இயக்குனர் ஷாஜி சலீம் இயக்கத்தில் எம் சினிமா புரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் லாந்தர். இதில் விதார்த், ஸ்வேதா டொராத்தி, விபின் மற்றும் பலர் நடித்துள்ளனர். எம் எஸ் பிரவீன் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு. அண்ட் லாந்தர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Before that, um, எனக்கு அவ்வளோ தமிழ் வரியா வராது. ஏதாவது தப்பு பண்ணேன்னா ப்ளீஸ் சாரி. இது எது this is my first movie. I'm very happy and I'm thrilled about the release of the movie. இப்போ நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், so I'm not able to tell anything, but I would really want to thank Saji sir, Badri sir, Santosh sir, who made me look so beautiful without makeup in the entire movie, and my co-actors Vipin, <laughs> Vidharth sir and Shweta. And uh, yeah, I, I, I hope நான் இன்னும் நல்லா uh, தமிழ் படம் பண்ணுவேன் அண்ட் பெட்டராக தமிழ் பேசுவேன் நெக்ஸ்ட் டைம். Thank you.
லாந்தர் இந்த படம் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான மூவி இது. எல்லாருமே பா பார்க்கணும். ஜூன் இருபத்தொன்று இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு நாங்கள் எல்லாருமே சரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களோட கஷ்டம் என்னென்னா, என்னோட இது என்னென்னா, விதார்த் அண்ணா கூடயும் ஷெஃப்தா கூடயும் என்னோட காம்பினேஷன் மட்டும் இல்லை, அதாவது நெக்ஸ்ட் என்னோட கோ ஆக்டர் சஹானா அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். படத்தில் வந்துட்டு நான் வந்து செகண்ட் லீடர் பண்ணியிருக்கேன். எல்லாரும் போய் ப படத்தை பாருங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. அதோட நான் பெருசாக மதிக்கிற பத்திரிகை அண்ட் ஊடக நண்பருக்கு என்ன முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இந்த படத்தை டைட்டில் லாந்தர் டைட்டில் பார்த்தாலே எனக்கு பழைய நான் கிராமத்தில் வளர்ந்த அந்த நினைவுகள் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த காலத்துலேயே பாரதிராஜா சொல்லியிருப்பார், யாரடவே அந்த லாந்தர் வச்சா கேட்பாங்க. ஏன்னா அது ரெண்டாவது இந்த படம் ஒரு த்ரில்லர் படம்னு கேட்டு சொன்னாங்க. எப்பவுமே லாந்தர் எப்பவுமே த்ரில்லர் தான். அந்த எப்படி எந்த ஷார்ட்ஸ் எடுத்தாலுமே அந்த சே அந்த சோர்ஸ் இருக்கு இல்லைங்க, அந்த ஷேடோஸ் வந்து த்ரில்லர் கொடுக்கும். ஸோ இந்த படத்துக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அதில் வரும்போது ஜஸ்ட் நான் கொஞ்சம் நடந்து வரும்போது கொஞ்சம் காவி விழுந்துருச்சு. அதை எடுத்து கொடுத்த சகோதரர் விதார்த்தனுக்கு ரொம்ப நன்றி, காவியை காப்பாற்றிய நன்றி. அது இல்லாமல் சமீப காலங்களில் வந்து திரைப்படங்களில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி பேசுவதுக்காக உண்மைகளை பேசும்போது பேசுவாங்க. என் நண்பன் வந்து தேனப்பன், அவர் வந்து சாதாரண தேனப்பன் இல்லை, அது ஒரு கதை சொல்றேன். ஸோ ஏன்னா அவர் சமீபத்தில் ஒரு கருத்து சொல்லிட்டார். அப்போது எல்லாருமே அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சில பேர் அவரை தனி சில பேர் அவரை ஃபோனில் மிரட்டலாம் விட்டாங்க. ஏன்னா அவரை எந்த மிரட்டலும் கஞ்ச மாட்டார். ஏன்னா அவர் ஒரு டானப்பன்.
ஸோ இந்த படத்தில் வந்து நல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நான் விதா சாருக்கு ஒரு விதா சாருக்கு ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கேன். மற்றபடி இந்த படத்தில் இந்த ஃபைட் மாஸ்டர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மிகப்பெரிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன் விதா சாருக்கு. மீண்டும் இந்தியாவுக்கு திருப்பி கொடுத்த காக்கிக்கு நன்றி, நன்றி, நன்றி.